அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். வரிகள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் நானூறு. தற்பொழுது உரை விளக்கம் திண்டுக்கல் சுவாமி அருளியது வெளியிடப்படுகின்றது ஒலி வடிவிலே. மண்ணிடை பக்குவம் வகுத்ததிற்பயன் பல அன்னுறவமைத்த அருட்பெரும் ஜோதி. எந்த உயிரும் எந்த பொருளும் ஆரம்பத்திலேயே தன் நிறை நிலையோடு தோன்றிவிடுவதில்லையாம். இதற்கு விதிவிலக்காக உள்ளது ஒன்றே ஒன்று உண்டு. அதுதான் பரம்பொருளாம் அருட்பெரும் கடவுள் ஆம். அக்கடவுள் அநாதி காலமாகவே முழு நிறைவோடு நிறை அருளோடு எங்கும் பரிபூர்ணமாக இருக்கின்றது உண்மையாம். உலகியலார்க்கு இந்த மெய்ப்பொருள் பற்றி தெரிந்து கொள்ள முடிகின்றதில்லை. இதனால்தான் இவ்வுலகிடை தோன்றிடும் எவ்வுயிரும் எப்பொருளும் நுண்ணிலையிலிருந்து சிறிது சிறிதாக பெருகி வளர்ந்து மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றனவாம். இம்மண்ணுலகில் தோன்றிடும் உயிரும் பொருளும் மண்ணின் கூறினால் ஏற்பட்ட புற வடிவங்களை ஏற்று வளர்ந்து கொண்டுள்ளனவாம். இந்த மண்ணிலை தோற்றங்கள் அபக்குவம், பக்குவா பக்குவம், பக்குவம் என்ற நிலைகளை அடைந்து வருகின்றன என்பது அறியலாகும். ஒரு மலரை எடுத்துக்கொண்டால் அது முதலில் சிற்றரும்பாக உள்ள நிலை அபக்குவமாம். அது பேரரும்பாகி மொட்டாகி முகிழ்த்திருக்கும் நிலை பக்குவா பக்குவமாம். மேல் மொட்டவிழ்ந்து இதழ்கள் விரிந்து நிறை மணங்கமழ விளங்கும் நிலையே அம்மலரின் பக்குவ நிலையாகும். இதுபோல் ஒரு கனியை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அது சிறிய பிஞ்சாக இருந்த நிலை அபக்குவமாயும், பெருத்து காயாக இருந்த நிலை பக்குவா பக்குவமாயும், பழுத்து கனிந்த நிலையே பக்குவ நிலையாயும் அறியலாகும். இதேபோன்று மனித பிறப்பு வடிவை எடுத்துக்கொண்டு நோக்கின் கருவிலேயே அபக்குவம், பக்குவா பக்குவம், பக்குவம் அடைந்து குழந்தையாய் தோற்றுவதும், இந்த குழந்தை நிலையே அபக்குவமாம் ஆகவும், பின்னர் அறியாத சிறுபிள்ளை பருவம் பக்குவா பக்குவமாகவும், நல்ல வயது வந்த முதிர்ச்சி பருவம் பக்குவ நிலையாகவும் விளங்கும். இதுவுமல்லாமல் மனிதன் பொறிபுலன் இச்சை வழியில் வாழ்ந்து வரும் நிலை அபக்குவமாகவும், பகுத்தறிவு கொண்டு நல்லொழுக்க வாழ்வு மேற்கொண்டு விளங்கும் காலம் பக்குவா பக்குவ நிலை எனவும், முடிவில் மெய்யறிவும் மெய்யன்பும் கொண்டு மெய்யின்பம் பெருக வாழ்கின்ற பருவமே பக்குவமான நிறை மனித நிலை என்றும் அறியலாகும். மேற்படி அபக்குவம், பக்குவா பக்குவம், பக்குவம் ஆகிய மூன்று நிலைகளிலும் அகத்தும் புறத்தும் பலவித மாற்றங்களும் செயல்களும் பயன்களும் உண்டாகி கொண்டுள்ளவா உண்டு கொண்டுள்ளவாம். இப்படி உண்டாகும் நிலைகளில் பெரும் பயன் எதுவெனில், மனிதன் சுத்த சன்மார்க்க பக்குவ நிலை எய்தும் சுத்த சுகானந்த பேரின்பப் பெருவாழ்வு ஆகும். இவ்வருட்பெரும் வாழ்வு மனிதனுக்கு வழங்குவித்தற் பொருட்டே இந்த மண்ணிடை பக்குவ நிலைகளையெல்லாம் வகுத்து அதற்கதற்கான பலன்களையும் விளைவித்து முடிவில் அப்பெரும் பயன் தரும் நிறை அருட்பெருஞ்சோதி நிலையையே அண்ணுற அமைத்து கண்டடையும் பக்குவ நிலையையும் ஏற்படுத்தியுள்ளார் இப்பொழுது. இதனால் இந்த இறை அருட்பெரும் பயன் பெறத்தக்க முறையில் மனிதன் தன் அகத்தே அக்கடவுட் பூரணத்தை சார்ந்து நின்று நீங்காது அனக வாழ்வு மேற்கொண்டு ஒழுக வேண்டும். இம்மாதிரி பக்குவ நிலையே சுத்த சன்மார்க்கத்தினர் அடைய வேண்டிய நிலையாம். இது கொண்டு உலகமெல்லாம் அருளென்பில் ஓங்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.